குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த 7 தமிழர்களின் உடல்களும் அவர்களது உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே உள்ள ஆதனூரை சேர்ந்தவர் புனாப் ரிச்சர்ட் ராய். இவரும் குவைத் தீ விபத்தில் இறந்த 7 தமிழர்களில் ஒருவராவார். இவரது உடல் நேற்று இரவு சொந்த ஊர் கொண்டு வரப்பட்டது. அப்போது உறவினர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கண்ணீர் அஞ்சலி செலுத்தினர். தஞ்சை மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப்பும் ரிச்சர்ட் ராய் உடலுக்கு அஞ்சலி செலுத்தியதோடு அவரது குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்தார். மேலும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவித்த 5 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகைக்கான காசோலையையும் மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். உறவினர்களின் இறுதி அஞ்சலிக்கு பிறகு ரிச்சர்ட் ராயின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.